வடிவேலு அண்ணன் காமெடி மாதிரி ஆகி போச்சு இந்தியாவோட நிலைமை. இருக்கிறதுலே பெரிய அதிகாரி நான் தான், எங்கே சுத்தியும் என்கிட்ட தான் வரணும் அப்படின்னு கஞ்சி போட்ட கதை சட்டை மாதிரி ஆள் ஆளுக்கு வரப்ப நிற்கிறாங்க. இந்தியாவிலே பவர் அதிகம் பிரதமருக்கு தான் அப்படின்னு ஒரு குரூப் தெரியுது. இல்லை இல்லை, ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் அப்படின்னு இன்னொரு குரூப்பு தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி அப்ப நாங்கள்லாம் யாரு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு வேற இடையில வந்து நிற்குது. ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கா. இந்தியாவில் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னா அது பிரதமர் போஸ்டிங் இல்லை, குடியரசுத் தலைவர் போஸ்டிங் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜும் கிடையாது. கான்ஸ்டிடியூஷனல் அரசியல் அமைப்பு அதுதான் இருக்கிறதுலயே பவர்ஃபுல்லானது. அதுக்கு கீழே தான் நீங்க அத்தனை பேரும் வருவீங்க. அதை தாண்டி ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த அரசியல் அமைப்பையே எவனாச்சும் ஆட்ட நினைச்சானா அவனுக்கு நான் எமனா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஐயா BR Gavai. Supreme கோர்ட்டோட கரண்ட் சிஜே இருக்கார்ல, அவர் சொல்லியிருக்கார். அதை மட்டும் சொல்லல, அவர் இன்னொன்னையும் சேர்த்தே சொல்லியிருக்காப்புல. இந்த ஃபண்டமெண்டல் விஷயத்த சில மென்டல் பயல்களுக்கு புரிய வைக்கணும் சார். அவர் வந்து கோர்ட்டு லாங்குவேஜ்ல சொன்னாரு, நான் கொலிகியல் லாங்குவேஜ்ல சொல்றேன், சரியா? சில மென்டல் பயல்களுக்கு புரிய வைக்கணும், புரிய வைப்போம் அப்படின்ற மாதிரி செவல் அடிச்ச மாதிரி சொன்னார். ஆனா சொன்னது அவர் தான். பட் ஆனா யாருக்காக சொன்னாரு பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இருக்க போறது என்னமோ 6 மாசம்தான் அந்த பதவியில. ஆனா அந்த 6 மாசத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமா அவங்களுக்கு இருக்க போகுதுன்றதுதான் உண்மை. ஐயா BR Gavai உச்ச நீதிமன்றத்தோட 52வது தலைமை நீதிபதி. Is second Dalit justice அங்க உச்ச நீதிமன்றத்துல இந்தியாவோட வரலாற்றிலேயே 2வது தலித் நீதிபதி அவர் தான். அவர் இந்த பதவிக்கு வந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் அவர் அப்பா. அவர் சொல்லியிருக்கார, அங்கே போடா மகனே, அங்கிருந்து தான் நீ எல்லாத்தையும் மாத்தணும், அதனால உன் முழு மூச்சு அம்பேத்கரை முன்னெடுத்து போறதுக்கு ஒரே வழி வக்கீலு, நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி.
அவங்க அப்பாவோட சொல்ல முன்னெடுத்து அம்பேத்கர் என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டாரோ அது எல்லாத்தையும் செய்ய முடியலைனாலும் இருக்கிற வரைக்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிடணும். இதுதான் அவரோட தாரக மந்திரம். இவர் எப்பேற்பட்டவர்ன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம், சிம்பிள் ஒரு சாம்பிள். யூபியில புல்டோசர் பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? நம்ம விண்டீசலு வீட்டையெல்லாம் இடிக்கிறது தான் விண்டீசலுக்கு வேலை. யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ, யார் யாரெல்லாம் அவருக்கு எதிராக இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் அரசாங்க விரோதிகள் அப்படின்னு சொல்லி இருக்கிற வீட்டை தரமட்டம் ஆக்கிட்டு அவங்களையெல்லாம் வந்து ரோட்டோரம் அலைய விட வேண்டியது. இதுக்கு இந்தியாவை பூரா எதிர்ப்பு கிளம்புச்சு. இந்தியா பூரா எதிர்ப்பு. இந்த புல்டோசர் கேஸ்ல இடிக்கிறது தப்பு, இத தேவையில்லாம நீங்க அவங்க மேல உபயோகிக்கிற வன்முறை, அரசாங்கம் பிடிக்காதவங்களுக்கு மேல உபயோகிக்கிற வன்முறை, உனக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தது? அவன் தப்பு பண்ணட்டும், சொல்லியிருக்க தப்பு பண்ணட்டும், அந்த ஃபேமிலியில் இருக்க ஒருத்தன் தப்பு பண்ணட்டும், அவன் என்ன வேணாலும் செய்யட்டும், அவனை கூப்பிட்டு அவனை தண்டிக்காம மொத்த குடும்பத்தையும் நீ எப்படி பண்ணுவ? இதுல பொய் காரணங்கள் வேற அப்படின்ற மாதிரி அது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இது தப்பு அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஒன்று சொன்னாப்புல. இது அவரோட ஃபேமஸான ஒரு இது. இப்போ இவர் வந்த நேரமா என்னன்னு தெரியல, உச்ச நீதிமன்றம் உச்சக்கட்ட போர்ல இருக்கு. உச்சக்கட்ட போர் பாராளுமன்றத்தோட ஐயா மோடியோட. அதுல ஐயா டங்கர் அடிக்கடி ஒரு விஷயத்த, இப்ப இல்லை, இது வந்து இப்ப கிளம்புனது ஒரு 2-3 வருஷமாவே சொல்லிட்டு இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டை விட பார்லிமெண்ட் தான் பவர் ஜாஸ்தி. ஏன் பார்லிமெண்ட்டுக்கு அந்த அடிப்படையை வந்து மாத்துறதுக்கான அந்த பவர் இல்லையா? முடியாதா? சுப்ரீம் கோர்ட் நினைச்சா அதை தடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். இப்ப பேசுனதெல்லாம் விட, இப்ப பேசுனதெல்லாம் குடியரசுத் தலைவரா இல்ல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜான்ற மாதிரி தான் பேசினாரு. ஆனா இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல பார்லிமெண்ட் பெருசா இல்ல அந்த நீதிமன்றம் பெருசான்ற மாதிரி பேசினார். அதுக்கும் சேர்த்தாப்புல ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்காரு. இங்க மும்பையில ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காரு. அங்க இது பார் கவுன்சில்ல வந்து அவருக்கு அந்த தலைமை ஏத்துக்கிட்டார் இல்லையா, அதுக்கான ஒரு ஃபங்க்ஷன். ஆனா அந்த ஃபங்க்ஷன்லயே பல விஷயங்கள்ல வந்து முதல்லயே இன்னும் ஆரம்பிச்சு இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே பல பஞ்சாயத்து. அதாவது அவர் வந்தப்ப வந்து ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஒரு சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் வர்றாருன்னா யார் யார் இருக்கணும், யார் யார் இருக்கக்கூடாது, எப்படி அவர் கூட வந்து அவரை ரிசீவ் பண்ண, இதெல்லாம் புரோட்டோகால் இருக்கு. பண்ணணுன்ற அந்த தார்மீக முறையெல்லாம் கிடையாது, பண்ணணும் செய்யணும் அப்படின்ட்டு இந்த டிஜிபி எல்லாம் வரணும். ஆனா இங்க யாரும் வரலையா, அதை வேற அவர் சொல்லியிருக்கார்.
அதாவது இந்த 3 பில்லர்ஸ் ஆஃப் இந்த இது, அந்த 3 பில்லர்ஸ் ஒண்ணுக்கு ஒண்ணு பரஸ்பரமா வந்து மரியாதை கொடுக்கணும். நீங்க பண்ணணுன்ற அவசியம்லாம் நான் உங்களை வந்து கட்டாயப்படுத்த மாட்டேன். இந்த இஷ்யூ நான் பெருசா ஆக்கல. ஆனா செய்ய வேண்டிய ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கு. அட்லீஸ்ட் இதை நம்ம ஒருத்தருக்கு அந்த உடல் உறுப்பு இருக்கு, அந்த ஆர்கன் ஒண்ணுக்கு ஒண்ணு மரியாதை கொடுக்கணுன்றாப்புல. அதை கூட செய்ய முடியலன்னா நான் புரோட்டோகாலுக்காக இதை பேசல, ஜென்ரலா ஒரு கர்டசி, ஒரு மேனர்ஸ், அதுக்காக சொன்னேன்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கடந்து போயிட்டாருன்னு வைங்களேன். அந்த ஃபங்க்ஷன்ல தான் இது எல்லாத்தையும் பேசியிருக்காரு. அதுல தங்கரையா சொன்னதுக்கு ஒரு பதில் என்னன்னா, இதுக்கு முன்னாடி 1975ல நினைக்கிறேன் ஒரு கேசவானந்த பாரதியா அப்படி அந்த ஒரு கேஸ் ஒன்று இருக்கு. அது என்ன கேஸ்ன்னு தெரியல, பட் அந்த ஒரு கேஸ் ஒன்று இருக்கு. அந்த கேஸ்ல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்களாம் அன்னைக்கு இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். அதைத்தான் இன்னைக்கு இவர் கோட் பண்றாரு. நீ எவ்வளவு வலுவா வேணாலும் இருக்கலாம் பார்லிமெண்ட்ல, 543 சீட்டுக்கு 542 சீட்டு நீ ஜெயிச்சிருக்கலாம், மொத்த பார்லிமெண்ட்டும் உன்னோடதாவே இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இந்திய அரசியல் அமைப்போட ஆணி வேர்னு அடிப்படை விஷயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அடிப்படை விஷயத்து மேல கைய வச்ச வெட்டி போடுவாங்க. அதாவது அந்த பொலிட்டிக்கலா உள்ள போறீங்க இல்லைங்களா, அதை இவங்க அந்த கான்ஸ்டியூஷனல் வழியா வெட்டி போடுவாங்க, கட் பண்ணிடுவாங்க. தொடவே முடியாது உன்னால. எவ்வளவு பெரிய நீ ஆளா இருந்தாலும், எவ்வளவு பவர்ஃபுல் பிளேஸ்ல நீ இருந்தாலும் அந்த இடத்துல நீ கை வைக்க முடியாது. அது நிரந்தரம். அதை எவனாலையும் மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது, மாற்ற விடவும் மாட்டோம். இதுதான் இது உச்ச நீதிமன்றம் அன்னைக்கு சொன்னது. அதைத்தான் தங்கரையா இன்னைக்கு இவங்க அத்தனை பேர் இந்து ராஷ்டிரா இந்து ராஷ்டிரான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் இந்து ராஷ்டிரான்றது ஒண்ணும் இல்லை, செக்யூலரிசம் கண்ட்ரின்றதை நாங்க ஏத்துக்க மாட்டோம். அதாவது இந்தியா வந்து மதமே இல்லாத நாடுன்னு சொல்லல, மத சார்பற்ற நாடு. ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் ஒரு மதம் இருக்கு, ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு மதம் இருக்கு. ஆனா ஒரு அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. அதைத்தான் சொல்லியிருக்காரு. ஒரு அரசாங்கம் மத சார்பற்ற ஒரு இதுவா இருக்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒன்னாவே பார்க்கணும். இவன் கூட இவன் வாக்கரசியலாவே என்னைக்கு வச்சு பார்க்கக்கூடாது. இதைத்தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வெறும் மத சார்பற்ற அந்த இது மட்டும் கிடையாது, செக்குலரிசம் மட்டும் கிடையாது. இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ கலாச்சாரங்கள் இருக்கு, அதெல்லாம் தனி. அதையெல்லாம் விட்டுவிட்டு அத்தனை பேரையும் நீங்க ஒன்னாவே பார்க்கணும். எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஈக்குவாலிட்டியை கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணணுன்றாங்க. இதுதான் அரசியல் அமைப்பு சொல்றது.
இதைத்தான் ஐயா BR கவாயின்னு சொல்றாரு. இதை நீங்க மாத்தணும். இப்ப ஐயா சஞ்சீவ் கண்ணா இருக்காருல்ல, அவர் இருக்கப்பதான் இவர் சுப்பிரமணிய சாமி கேஸ் போட்டாருன்னு நினைக்க போடான்ட்டாரு. இதெல்லாம் தூக்கிட்டு என்கிட்ட வராத அப்படிலாம் ஒண்ணு. செக்குலரிசத்தை எடுத்துட்டா இங்க அப்புறம் இந்தியான்றது எங்கடா இருக்கு? செக்குலரிசம் அதை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்தியான்னு ஒரு நாடே இல்லாம போயிடும். இந்தியான்றது பன்முகத்தன்மை. அந்த பன்முகத்தன்மையில நீங்க இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு விட்டு, அதாவது ஒரு முகம் இருக்கு, கண்ணு காது மூக்கு எல்லா வாயும் தனியா இருக்கு. இதுல எனக்கு காது மட்டும்தான் வேணும், மற்றதெல்லாம் வேணாம், முழுக்கட்டின்னு இருக்காது. அதை ஒரு மூஞ்சின்னு எப்படி ஏத்துப்பாங்க? அதைத்தான் சொல்லியிருக்கா, போங்கன்னு வரட்டி விட்டா. இது ஒண்ணு. ஆனா இன்னொரு அடி, இது யாருமே இது வரைக்கும் எதிர்பாராத ஒரு அடி, கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் சார். எப்படின்னா, நம்ம இந்த இடஒதுக்கீடு பார்த்தீங்களா, அந்த இடஒதுக்கீட அத ஒட்டுமொத்த அந்த நீதித்துறையிலையும் இருக்கணும்ன்றார். மேலே இந்த உச்ச நீதிமன்றத்தில் ஆரம்பிச்சு கீழே இருக்க செஷன் கோர்ட் வரைக்கும் அவசியம் வேணும். யார் யாருக்கு வேணுன்றாரு? இந்த பெண்களுக்கு, பட்டியலினத்தவர்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்டோருக்கு, இவங்க எல்லாருக்கும் சம வாய்ப்பு முதல்ல நீங்க அங்கே கொடுக்கணும். அதை நம்ம தான் உருவாக்கி கொடுக்கணும். இது நம்மளோட கடமைன்னு இருக்காரு. ஒட்டுமொத்தமா அந்த கொலிஜியமே அவரை பார்த்து வேற மாதிரிலாம் இருக்குதெல்லாம் அப்படின்ற லெவல்ல இருக்கு. ஏன்னா இன்னைய ரேஞ்சுக்கு சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கின்னா 33 ஜட்ஜஸ், 33 ஜட்ஜஸ்ல இருக்கிற ஒரே ஒரு பெண் ஜட்ஜு இன்னைக்கு திரு நாகரத்னா அவர்கள். இன்னொரு பேருக்கு சிஜிஏ மகேஸ்வரின்னு ஒன்று இருக்கும், அது பெண் அல்ல ஆண், சரியா? ஆமா, பிவி நாகரத்னா அவங்களும் கூடிய சீக்கிரம் முதல் சுப்ரீம் கோர்ட் பெண் ஜட்ஜா வந்து வந்து நிற்க போறாங்க. அது 2027. பட் அவங்களோட டென்யூரு ஒரு 37 நாள்னு வைங்கள, அவ்வளவுதான் அவங்களோட டென்யூர். பட் இருந்தாலும் அவங்க ஒரு சிஜிஐயா 2027 அந்த இதுல சீனியாரிட்டி அடிப்படையில் அவங்களும் வருவாங்க. ஆனா 33 ஜட்ஜஸ் இருக்க வேண்டிய இடத்துல இப்போ 2 பேர் இல்லை. இப்போ 2 பேர் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. உங்க பெல்லா திரிவேதி அண்ட் சஞ்சீவ் கண்ணா ஐயா. ஸோ 31 பேர்ல ஒரே ஒரு பெண் நீதிபதி தான் இருக்காங்க. இதை நம்ம மாற்றணும். இது அங்கே மட்டும் இல்லை, ஹைகோர்ட்டுக்கு சேர்த்தாப்புல.
இப்போ இந்த ஹைகோர்ட்ல இந்த ஜட்ஜஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து தான் வந்து அவங்க செலக்ட் ஆகி வருவாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் அந்த கொலிஜியம்ல தான் வருவாங்க. அவங்க தான் வந்து யார் வரணும், யார் வரக்கூடாது, யாருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலாம், இது எல்லாத்தையுமே அங்கே மாற்றணுன்றார். முதல்ல நம்ம இதுல வந்து அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும் இவங்க எல்லாத்துக்கும். ஏன் அப்படின்றதையும் சொல்றாரு. ஒரு இடத்துல இருந்து வர்றவனுக்கு தான் அந்த இடத்தோட பிரச்சனை தெரியும். இந்த பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும் பாங்கல்ல, அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனையும் வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க ஒரு டேட்டாஸ் வச்சு கால்குலேட் வச்சு போவாங்களே தவிர அதோட உண்மைத்தன்மை என்ன, அந்த விஷயத்தோட பிரச்சனை என்ன, ஆழம் என்ன, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் புரியணும் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா அங்கிருந்து வர்றவங்களுக்கு தெரியும். அதனாலேயே இவங்கெல்லாம் வரணும். அதுல அதை எப்படி அவர் சொல்றாருன்னா அதுதான் அல்டிமேட். இந்த அயன் படத்துல அந்த கடைசியில கிளைமேக்ஸ்ல சொல்லுவாங்களா, டைரக்டா எங்களுக்கு ரெக்ரூட் பண்றதுக்கு பவர் இருக்குன்ட்டு. அதே மாதிரி ஒன்லி நீதிபதிகளை மட்டும் அப்படியே அப்லிஃப்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது கிடையாது. இப்ப செஷன் கோர்ட்ல இருக்கிறவங்க மேல, அதுக்கு மேல இருக்கிறவங்க மேல அப்படி வரணுன்ற அவசியம் கிடையாது. எவ்வளவோ லா பிராக்டிஸ் பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, வக்கீலா, அப்படி வக்கீலா இருக்கிறவங்களும் வரலாம். அவங்கள நீங்க தான் கண்டுபிடிக்கணும், அவங்கள நீங்க தான் வந்து எலிவேட் பண்ணணும். தயவு செய்து ஹெசிடேட் ஆகாதீங்க. இதெல்லாம் நம்ம செய்யணும். இப்படி எல்லா இடத்துல இருந்து வந்தா தான் அந்த சோசியல் ஜஸ்டிஸ்ன்றது கிடைக்கும் அப்படின்றார். எங்க வந்து நிக்கிறாரு பாருங்க. அம்பேத்கரோட பாயிண்ட்னு சொன்னோம் இல்லைங்களா, அவரோட அட்லீஸ்ட் இந்த ஒரு இதையாவது அவர் இருந்த அந்த துறையிலையாவது நம்ம அதை செய்யணும்னு அவர் நினைக்கிறார். அவர் செய்யணும்னு நினைக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த சேஞ்சஸ் வந்துட்டா ரொம்ப நாளா நமக்கெல்லாம் இருக்கிற ஒரு கவலை ஒண்ணு உண்டு. இந்தியாவை, ஒட்டுமொத்த இந்தியாவை ஒரு 3% ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுதுன்றாங்கல்ல, அந்த 3% ஆட்டுறதுக்கு இதுதான் சரியான வழி. அவங்க வேண்டாம்னு சொல்லல, அவங்க மட்டுமே இருக்க வேண்டாம்னு தான் சொல்றாங்க. ரொம்ப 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 ரேரா இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் நம்ம செய்யணும். அதுக்கான வழிகளை நாம தான் வந்து அமைச்சு கொடுக்கணும். நம்ம எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிட முடியாது. ஆரம்பிச்சு வச்சோம்னா பின்னாடி வர்றவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போறது எப்படின்றது அவங்களுக்கு தெரியும். பட் ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம செய்யணும். அவரே சொல்றாரு, ஓப்பனா சொல்றாரு, பரிந்துரை பண்ணுங்கன்றாரு. ஆளை கண்டுபிடிச்சு இப்படி ஒருத்தர் இருக்காரு, இவ்வளவு வருஷமா இருக்காங்க, இவங்க எல்லாம் வந்து நீதிபதியா இருக்கிறதுக்கு தகுதியானவங்க, தாராளமா இவங்களை கன்சிடர் பண்ணுங்கன்றப்போ அவங்களுக்கு இப்படியே போவாங்க. இது எல்லாமே ஒரு கொலாஜ் மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்பதான் அதைத்தான் பண்றதுக்கு அவர் ட்ரை பண்ணிக்கார். பட் ஆனா இந்த ஒரு ஸ்டெப்பை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் அவங்களுக்கு வேணுன்ற ஆளா அவங்களுக்கு உள்ள உள்ள ஒரு ஆளா தான் வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஒரு 6 மாச காலத்துல இதையெல்லாம் வந்து நடத்த முடியுமா சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். ஆனா அதுக்கான ஒரு இனிஷியேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். அதை தொடங்கி வைக்க போற ஒரு தொடக்க புள்ளி அது எங்க போய் முடியுன்றது யாரு வைக்கிறாங்களோ அங்கே டெஸ்டினேஷன்றது அது ரொம்ப பெருசு, அது இங்கதான் போகணும்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் ஆரம்பிச்சு வைக்கலாம் இல்லையா? அதுக்கான ஒரு வேலையை தான் அஸ்திவாரத்தை ஐயா B.R. Gavai போட்டிருக்காரு. ஆனா இவர் போட்டிருக்க அஸ்திவாரம் அவங்களோட அஸ்திவாரத்தை ஒரு ஆட்டு ஆட்டிக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கு. அடுத்த 6 மாசத்துக்கு அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுனாலே ஒரு அலர்ஜி தான். இது வரைக்கும் இருந்தவங்களாவது கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணாங்க, இவர் ரொம்ப ரஃபா ஹேண்டில் பண்றாரு சார். பார்ப்போம் என்னென்ன பண்றாங்கன்றது போக போக தான் தெரியும். நன்றி.